நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை. மீனாவுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்பவே அழகாக இருக்குல்ல. இந்த எபிசோடே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அந்த ஃபோட்டோஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மீனாவை நிற்க வச்சு நம்ம முத்து வந்து எடுக்கிற அந்த ட்ராக்லாம் நல்லா இருந்தது. ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரமோவில் வந்து இவங்களுக்கு தர வேண்டிய மூணு லட்சம் பணத்தையும் கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி விஜயாவோட பணமும் ரெண்டு லட்சம் வந்து காணாமல் போல அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டும் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு. எடுத்த பணத்தை ரோகிணி மறுபடியும் அங்கே வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இங்கே முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பணம் காணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து விஜய் அம்மா வந்து பெருசு பண்ண மாட்டாங்க, கமுக்கமாக இருந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ எல்லாருக்கும் தான் உண்மை தெரிஞ்சு போச்சு, அதனால போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்களோட முடிவு இங்கே ரோகிணிக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. அதனால அந்த ரெண்டு லட்சத்துக்கு வந்து கொடுத்தே ஆகணும், இல்லைனா போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா போலீஸ் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவாங்க ரோகிணி தான் அப்படின்ட்டு. அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதனால தான் இப்போ வந்து எடுத்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவங்களோட வீட்லேயே வந்து வச்சிடுறாங்க. இங்கேயும் ஃபோன் பண்ணி பணம் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. பரவாயில்லையே, ஒரே வாரத்திலேயே மீனா மேலே இருக்கிற பழியை வந்து நீக்கிட்டா மாதிரி ட்ராக் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்பவே சந்தோஷம்தான். ஆனால் இது எந்த சூழ்நிலையிலையும் ரோகிணி மட்டும் சிக்காமையே இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் கொஞ்சம் கோபமாகவே இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளோட அண்ணாமலை அப்பாவும் அதே மாதிரி ஸ்ருதியும் அவங்களோட கணவர் ரவி இவங்க எல்லாருமே மீனா முத்து இவங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த காஸ்டியூம் நம்மளோட மீனா போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த காஸ்டியூம் வந்து அப்கமிங் எபிசோடா இல்லை ஆல்ரெடி டெலிகாஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னு தெரியல. அவங்களோட ஹேர் ஸ்டைல்லாம் புதுசாக இருக்குது. அதே மாதிரி அவங்களோட காஸ்டியூமும் எனக்கு தெரிஞ்சு புதுசு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்கமிங்கில் நம்மளோட மீனாவோட காஸ்டியூமாக தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா ரீசெண்டாக நேற்றுக்கு தான் வந்து இந்த குட்டி வீடியோ வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று எடுத்து அப்கமிங்னு சொன்னேன்னா அதையும் யோசிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் கேட்குறேன்.